எஸ், வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் நித்யானந்தன் பேசுறேன். நம்ம லைவ்ல வந்துட்டோமா ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டைரக்டா உள்ள போய்க்கலாம். ஓகேங்களா? எஸ், வந்தாச்சு. எஸ், நம்ம டைரக்டா just one minute. Okay. Bharath Kovai வணக்கம். வணக்கம். சுந்தர் பெரியசாமி சார் வணக்கம் சார். உங்களோட கேள்வி ஒன்று இருக்குது, அது நாளைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் நாளைக்கு. இன்னைக்கு வந்து நம்ம ஒருவருடைய தொழிலில் வந்து எந்த தொழில் வந்து அந்த ஜாதகருக்கு அதிக லாபம் தரும் அப்படிங்கிறதா அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ போட போறோம். இன்னைக்கு வந்து வீடியோ டைட்டில்ல தான் நம்ம போட போறோம். இந்த டைட்டில் கார்ட்ஸ் கீழே தான் ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஆக்சுவலி இந்த வீடியோ நான் நேற்றே நான் அப்லோட் பண்ணிட்டேன். சம் ரீசனால அதை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறதுனால அதை எடுத்தாச்சு. ஆனால் முக்கியமான வீடியோ அப்படிங்கிறதுனால நான் டைரக்டா இன்னைக்கு வந்து லைவுக்கு போட்டே ஆகணுங்கிற கண்டிஷன்ஸ்லாம் நான் எடுத்துட்டேன். இன்னைக்கு லைவ் வந்துட்டேன் நான். நாளைக்கு ஜென்ரல் கமெண்ட்ஸு, உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கேட்கலாம். அதை தாண்டி ஜோதிடத்துல உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு இதே ஏழு மணிக்கு உங்களை ஏழு அஞ்சுக்கு கரெக்டாக நம்ம லைவ்ல சந்திக்கலாம். அதுல நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். முக்கியமான டவுட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்காங்களா அவங்களோட டவுட்ஸையும் நாளைக்கு வந்து நான் கிளியர் பண்றேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? ரைட். அடுத்தது இன்னையோட டாபிக் நம்ம பார்ப்போம். இன்னையோட வீடியோ டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய தொழிலை எந்த தொழில அதிக லாபம் சம்பாதிப்பார் அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம நிர்ணயிக்க முடியுமான்னா கண்டிப்பா முடியும். சரிங்களா? அது என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குது, அதிக வலுவோட இருக்குது, சரிங்களா, அதிக சுப கிரகங்களோட தொடர்பட்டு இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம அந்த அந்த கிரகத்தோட தொழில் அவருக்கு அமையும் அப்படிங்கிறத ஈஸியா ஒரே லைன்ல சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடலாம். சரிங்களா? ஆனா இது அது இதுல வந்து ஆஹ் இதுல உள்ள நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறதா முக்கியம். சரிங்களா? ஜென்ரலா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கு, எந்த கிரக அதிக வலுவோட இருக்குது, அந்த கிரகத்தோட தசை இவருக்கு வந்து அந்த கிரகத்தோட தொழில் இவருக்கு நல்லா இருக்கும், ஒரே பாயிண்ட்ல முடிச்சிடலாம். சரிங்களா? ஆனா இதுல இதுல சில நுணுக்கங்கள் சொல்லிட்டு அப்படியே உள்ள ஜாதகத்துக்குள்ள போறேன். இதுல ஆஹ் எல்லாரும் தொழில் செய்யறாங்க, எல்லாரும் அவர்களுக்கு பிடிச்ச மாதிரியான தொழிலை செய்யும் பொழுது அதுல சில பேர் வந்து அதுல பெரிய லெவல்ல ஆஹ் சக்சஸ் ஆறாங்க. அதாவது அவங்களுடைய மார்க்கெட்டிங் வந்து பெரிய லெவல்ல போகும். சில பேர் அதே பிசினஸ் தான் பண்ணுவாங்க, ஆனா அதுல வந்து கம்மியா போவாங்க. ஸோ அதை நான் கிரேட் லெவல்ல சொல்றேன். அப்ப இதெல்லாம் எதை எது டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்னா, அது ஜாதகத்தோட வலு, லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த ட்ரையாங்கிள் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த ட்ரையாங்கிள் சொல்லக்கூடிய லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த மூன்று ஆஹ் ஸ்தான அதிபதிகள் வந்து அந்த ஜாதகத்துல வலுவாகி, அதிக வலுவாகி, அதிக சுபத்துவம் அடைஞ்சி இருந்ததுன்னா அவர்கள் பிசினஸ்ல பெரிய லெவல்ல போவாங்க. ஓகேங்களா? மறுபடியும் ஆஹ் அடுத்து இதுலயே அதனோட திசை கண்டினியூஸா, இப்ப ஐந்தாம் அதிபதி வந்து ஒரு ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது சார். அந்த ஐந்தாம் அதிபதியோட திசை வருது, இதுக்கு அடுத்த வரக்கூடிய திசையும் ஐந்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டு சாரம் பெற்று இல்ல ஐந்தாம் வீட்டுல உட்கார்ந்து இது மாதிரியான சம்பந்தப்பட்டு ஒரு திசை கண்டினியூஸ் ஆகுதுன்னா அதுல பெரிய பெரிய லெவல்ல போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் அதனுடைய படிநிலைகள். பிசினஸ்ல எந்த லெவல்ல அவங்க போவாங்க, ஸ்டார்டிங் லெவல்ல இருப்பாங்களா, ஆஹ் இல்ல ஓரளவுக்கு சம்பாதிப்பாங்களா, தௌசண்ட்ஸ்ல சம்பாதிப்பாங்களா, லேக்ஸ்ல போவாங்களா, இல்ல சீல குரோர்ல போவாங்களா அப்படிங்கிறது இதனுடைய படிநிலைகள். இந்த லக்னம், லக்னாதிபதி, ஆஹ் ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதி, இதெல்லாம் வச்சுதான் நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? இதற்கு முன்னாடி இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருவர் ஆஹ் நம்மளுடைய அவருடைய அவருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கா நிக்குது, நான் அவருடைய இந்த துறையில தான் அவர் போவார் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா அவங்க வந்து ஆஹ் ரிப்ளை பண்ணாங்க. அதாவது ஜாதகம் பார்த்தவர் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவர் வந்து வேற ஒரு துறையை சூஸ் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் வருது. ஏன் இதனால நடந்துச்சு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப்ல போகும்போது நான் கரெக்டா தான் ப்ரெடிக்ட் பண்ணேன். அதுல ஒரு சில சிறு தடுமாற்றம் அங்க, அதாவது தடுமாற்றம் கூட சொல்ல முடியாது, சின்ன ஒரு லேகிங் நடந்திருக்குது. அது க அது வந்து கரெக்டா நிலைக்காது, அது கண்டினியூஸா வராது. சரிங்களா? நான் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இவர் என்ன தசா, என்ன கிரகத்தோட அதிக வலு இருக்கு, எந்த கிரகத்துல இவர் வந்து டிராவல் ஆவார் அப்படிங்கிறதான் நான் சொன்ன பலன் தான் நடக்க போகுது கன்ஃபார்மா. ஆனா அதற்கு முன்னாடி நடந்த சின்ன ஒரு குட்டி குழப்பத்தினால இவர் வந்து வேற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல நிக்கிறார். சரிங்களா? ஆனா அது எதனால நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கறத இந்த ஜாதகத்துல விளக்கலாம். டைரக்டா ஒரு கஸ்டமர் வந்தாங்க, ஃபாரின் கஸ்டமர், மலேசியால இருந்து. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய பையனுக்காக கேட்டாங்க. ஆஹ் நான் வந்து பொதுவா பலன் சொல்லிட்டேன். அவனுடைய ஜாதகம் எல்லாத்தையும் எந்த துறையை தேர்ந்தெடுத்திருப்பார், இந்த துறையில தான் போயிட்டு இருப்பார், இந்த துறையை அவர்களுக்கு சிறப்பா இருக்கும், பெரிய வளர்ச்சி கொடுக்கும், நல்ல சம்பாதிப்பார், பெரிய லெவல்ல போவார் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொன்னேன். ஆஹ் அவங்க வந்து இல்ல எனக்கு வந்து, அதாவது டேரக்டா சொல்றேனே, அவர் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டாக்டர்ல எடுத்திருக்காரு, எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்காரு. ஃபாரின்ல போயிட்டு பேமெண்ட் கோட்டால அவர் போய் ஜாயின் பண்ணிருக்காரு, ரஷ்யால படிச்சிட்டு இருக்காரு அவரு. ஆஹ் இதுக்கிடையில வந்து இவங்க நான் நான் சொன்னது புதன், சரிங்களா? புதன் சம்பந்தப்பட்ட துறையில போவாரு, கம்யூனிகேஷன்ஸ், மீடியா, இந்த மாதிரியான பேப்பர் சம்பந்தப்பட்ட துறை, கம்யூனிகேஷன்ஸ் துறை, ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா மீடியா துறை, சரிங்களா? மேகசின், மீடியா, பேப்பரு, ஸோ இது மாதிரியான துறைகள்ல அவர் பெரிய லெவல்ல போவார்மா, பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணுவாரு, பெரிய விஷயங்களை கண்டுபிடிப்பார், புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பார். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ஜாதகத்துல இருக்கு. அப்ப இது ரிலேட்டடான விஷயத்துலதான் இவருக்கு அதிக ஈடுபாடு இருக்கும், இது இந்த துறை தான் இவருக்கு மிகச் சிறந்தது அப்படின்னு நான் சொன்னேன். ஆஹ் அவங்க வந்து இதுல இல்ல, லேக் ஆகி இல்ல இவர் வந்து நான் டாக்டர் படிச்சுட்டு இருக்காரு, ஆனா படிக்கும் பொழுதே தடங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதை ஏன் எப்படி சூஸ் பண்ணாங்க, எந்த துறை இவருக்கு மிக அதிக லாபத்தை கொடுக்கும், சரிங்களா? அப்ப இவர் தவறானதை சூஸ் பண்ணிட்டாரா அப்படின்னா அதனோட அதுக்கப்புறம் அதுக்கு உள்ள உள்ள சூட்சுமம், ஜோதிட சூட்சுமம் என்னன்னா ஆஹ் கிரகங்கள் அதனுடைய வேலையை அதனோட தசாபுத்தியில் நடத்தியே ஆகும், சரிங்களா? அப்ப நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் தசாபுத்தியின் அடிப்படையில அவருக்கு நடந்த தசாபுத்தி அந்த சம்பவத்தை நிறைவேற்றிருக்கு, அவ்வளவுதானே தவிர. ஆனா அவர் லாஸ்ட் லைஃப் லாங் டிராவல் ஆக போறது நான் சொன்ன அந்த அதிக வலுவான சுபத்துவமான கிரகத்தோட தசா திசையில தான், அந்த கிரகத்தினோட வலுவில் அந்த காரகத்துவத்துலதான் லைஃப் லாங் டிராவல் ஆக போறாரு, சரிங்களா? அதுதான் ஃபைனல் ஆக போகுது. நான் அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணேன், அந்த ஜாதகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத டைரக்டா நம்ம லைவ் போயிடலாம். அந்த ஜாதகம் வருது பாருங்க. ஸோ இதுதான் அந்த ஜாதகம். ஆஹ் இவர் பாத்தீங்கன்னா கும்ப லக்னம், ஆஹ் தனுசு ராசி, சரிங்களா? ஸோ இவருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துல சூரியன். ஸோ உங்க சாட் உங்களுக்கு நேரம் தெரியும், அதனால நான் சாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இவருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது சுக்கிரனோட தசை நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? இந்த சுக்கிரனோட தசையா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்ப நடக்கிறது அவருக்கு எஸ் சுக்கிர திசை, ஓகேங்களா? எங்க எஸ் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர திசை, ஓகேவா? ஸோ ரைட். அப்ப அப்ப இவருக்கு அந்த சுக்கிர திசை இவருக்கு யோகாதிபதியா கண்டிப்பா ராஜ யோகாதிபதி, கும்ப லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி சொல்லக்கூடிய கும்பம் அண்ட் மகரம் ரெண்டுக்குமே ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட திசை நடந்துட்டு இருக்கு. அப்ப கன்ஃபார்மா பெரிய ஆஹ் நல்ல ஒரு விஷயம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம், சரிங்களா? ஆஹ் இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆஹ் பத்தொன்பது, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் டாக்டர் ஷீட்டுக்கு போறாரு. இதுதான் காரணம். இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல புதன் நீசமாகி நீச பங்கமாகி நீசபங்க ராஜயோகமாகி அதிக சுபத்துவமாய் நிக்குது, சரிங்களா? அம்சத்திலையும் குருவோட வீட்டுல தான் உட்காந்துருக்கேன். நான் உங்களுக்கு அம்ச கட்டத்தை நான் இதுல போடல, அம்சத்திலையும் குருவோட சேர்ந்து இருக்குது. சோ இங்க வந்து குரு புதன் வந்து அதிக வலுவோட இருக்குது. அதுக்கு முன்னாடி சந்திரனோட கேந்திரத்திலையும் இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சந்திரனோட கேந்திரத்துல இருக்கிறதும் ஒரு வலு, சரிங்களா? இப்படி ஒரு அதிக வலுவோட இருக்கக்கூடிய புதனோட திசையில தான், புதனோட காரகத்துவத்துல தான் இவர் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல இவர் மெடிக்கல் ஃபீல்டை சூஸ் பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ண வச்சோம், அதான் உண்மை, சரிங்களா? அவங்களோட வற்புறுத்தலின் காரணமாகவோ இல்ல அவங்களோட சஜஷன் காரணமாகவோ இவர் மெடிக்கல் ஃபீல்டை சூஸ் பண்ணாரு. அப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சாட் வருது பாருங்க, அந்த தசா புத்தியோட சாட் வருது, இதை பாருங்க. சோ இந்த சாட்ல பாருங்க, இவருக்கு சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர திசை நடக்குது. இதுல கரெக்டா சனி புத்தி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை வருடம் அப்படி ஒரு கணக்கு வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் அந்த இவருக்கு என்ன ஒரு பத்தொன்பது பதினெட்டு வயசு அந்த டயத்துல தான் இவர் அந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸை சூஸ் பண்றாரு, டிகிரிக்குள்ள போகிறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபீல்டை சூஸ் பண்ணும்பொழுது இவருக்கு சனி திசை நடக்கும், சனி புத்தி நடக்கும், சுக்கிர திசை சனி புத்தி, சரிங்களா? இப்ப அப்படியே நீங்க மறுபடியும் சாட்டுக்கு வாங்க.
ரைட். இப்ப சனி புத்தி இங்க நிக்கிறார். சனி எப்படி நிக்கிறார்? லக்னாதிபதி நீசமாய் நிக்கிறார். நீசம் ஸ்தானாதிபதி யாரு? செவ்வாய். அவர் நேரா பாக்குறாரு. அப்ப சனி நல்லா அடி வாங்குது. சரிங்களா? சனி நீசமாகி செவ்வாயோட பார்வையில நிக்கிறது ஒரு விதத்துல தவறு. அப்ப இவரோட லக்னத்துல சூரியன் இருக்கிறது ரெண்டாவது பட்சம். லக்னாதிபதி அடி வாங்கக்கூடாது. சரிங்களா? லக்னாதிபதியோ லக்னமோ அடி வாங்குச்சுன்னா அவர் வந்து சுயமா முடிவெடுக்கிறதுல சில தயக்கம் காட்டுவார், அடுத்தவங்க பேச்சை கேட்கிற மாதிரியான கேட்டகரியில இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? அப்ப லக்னாதிபதி சனி நீசமாயிட்டார் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இவரோட கெட்ட குணங்கள் எதுவும் இல்லாத ஒரு நபரா தான் இருப்பார். சனி வலுவா இருந்து வக்ரம் ஆயிடுச்சுன்னா அதே இடத்துல வக்ரமா இருந்ததுன்னா அப்படியே ஆப்போசிட், கெட்ட குணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூல பலன் சொல்லணும். இங்க இங்க வந்து சனி நீசம், வக்ரம்லாம் ஆகல அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சனி வக்ரமானது லக்னாதிபதி நீசமானாலும் லக்னாதிபதி நீசமானாலும் சனி அங்கு நீசமானது ரொம்ப நல்லது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சனி நல்லாவே இருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தம். ஆனா என்ன அர்த்தம்? சுயமா முடிவெடுக்கிறதுல சில தடுமாற்றம் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு பாயிண்ட். சரி, அப்ப சனி புத்தி நடக்குது, செவ்வாயோட வீட்டுல நடக்குது. இங்க செவ்வாய் ஆதிக்கம் அதிகமா செலுத்து செவ்வாயோட பார்வையில இருக்குது. சரிங்களா? இன்னொன்னு ஆஹ் இது அடுத்தது வரேன். சனி செவ்வாயோட பார்வையில இருக்கு, செவ்வாயோட வீட்டுல நிக்குது. அப்ப செவ்வாயோட காரகத்துவத்தை சனி வெளிப்படுத்தி ஆகணும். இந்த வீட்டுல சனி எந்த அளவுக்கு வலுவா இருப்பார்னா, சனி நீசமாயிட்டார், செவ்வாயோட வீட்டுல நிக்கிறார், செவ்வாயோட பார்வையில நிக்கிறார். ஆனா செவ்வாய் இந்த சனியை கெடுக்குமா இல்ல வளர்க்குமா அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? செவ்வாய் எப்படி இருக்கார்? உச்ச சுக்கிரனோட வீட்டுல உட்கார்ந்திருக்கார். நல்லா பாத்துங்க, உச்ச சுக்கிரனோட வீட்டுல உட்கார்ந்திருக்கார். அம்சத்திலையும் அவர் ஆட்சி அளிப்பார். ஓகேங்களா? சோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஆஹ் ஆட்சியோ இல்ல சுபத்துவமா இருப்பார். அந்த நேரத்துல செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா நிற்கிறாருன்னு அர்த்தம். இங்க உச்ச வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற செவ்வாயோட செவ்வாய் வந்து ஒரு சுபத்துவமாகி இங்க சனியை வந்து செவ்வாய் ஃபுல் டாமினேட் பண்ணுவார். சரிங்களா? அப்ப சனி வந்து செவ்வாய் மாதிரி செய்வார். செவ்வாய் செய்யக்கூடிய வேலையை எல்லாத்தையும் எடுத்து செய்யணுங்கிற அமைப்புல போயிடுவார். சனி ஃபுல்லா கண்ட்ரோல் ஆயிடுவார். ஓகேங்களா? சோ அப்ப செவ்வாயோட காரகத்துவங்கள் வெளிப்படுறதுனால இவர் மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ போறார். ஆனா இங்க சனி செவ்வாய் சனி சமசப்தமா பாத்துக்குது. என்னதான் செவ்வாய் ஆஹ் சுபத்துவமாயி பார்த்தாலும் சனி செவ்வாயோட பார்வைகள் ஓரளவுக்கு தடை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜாயின் பண்ண வித்தின் ஃபியூ மந்த்ஸ்லயே பாத்தீங்கன்னா சில காரணங்களால இவரை தொடர முடியாம ஏற்படுது. அதுக்கப்புறம் கொரோனாங்கிற இஷ்யூ வந்ததுனாலையும் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் தான் இவர் ஜாயின் பண்ண உடனே ஒரு கொரோனா இஷ்யூ வந்துருது. உடனே இவர் பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியில வந்துடுறார். ஓகேங்களா? வர காலேஜை விட்டு ஆஹ் வெளியில வந்துடுறார். இது இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ரஷ்யால போய் படிக்கிறார். ஆஹ் இந்த இஷ்யூனால வெளியில வந்துடுறார். கொரோனா இஷ்யூனால இப்ப வீட்டுல தான் இருக்கிறார். சரிங்களா? தடை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனா போன ஒரு வித்தின் ரெண்டு மாசம் மூணு மாசத்திலேயே அந்த ஒரு அந்த யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா? அந்த யூனிவர்சிட்டியில ஏதோ ஒரு மேகசின் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல இவர் பாத்தீங்கன்னா ஆஹ் மேகசின்ல அந்த எடிட்டர் போஸ்ட்ல சீஃப் எடிட்டர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது கம்யூனிகேஷன்ஸ், மேகசின், பேப்பர், மீடியா நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுலதான் இவரோட வளர்ச்சிகள் காட்டுது. அதுல இவருக்கு சீஃப் எடிட்டர் கொடுத்துருக்காங்க, ஏதோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால. அதுலயும் முக்கியமா அந்த யூனிவர்சிட்டியில அது பிரைமரியா ஃபர்ஸ்ட் இயர்ஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவருக்கு கிடைச்சிருக்கு. அது லக்னத்தோட புதனோட வலுவை பொறுத்து இருக்கு. சரிங்களா? இதன் அடிப்படையில சோ அப்ப செவ்வாயோட ஆதிக்கம் சனிக்கு விழுவுறதுனால, சனி செவ்வாயோட வீட்டுல இருந்ததுனால இந்த ஒரு விஷயம் நடந்தது. சரிங்களா? இது அவங்க கேட்ட கேள்வி. இப்ப இவர் போனோடனே, ஏன்னா இவர் இந்த ஜாதகர் வந்து ஜாதகரை கேட்ட அவங்களோட தாயார் பாத்தீங்கன்னா நிறைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்டு இவர் எம்பிபிஎஸ் படிப்பாரா படிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி. முதல்ல இவர் எம்பிபிஎஸ் படிப்பாரா இல்ல வேற வேற, ஏன்னா ஜாதகத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, அந்த ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறது யாருமே சொல்லல. ஆனா நடந்திருக்கு. இது கன்ஃபார்மா இது முடிப்பாரா முடிக்க மாட்டாரா அப்படிங்கிறதான் கேள்வி முக்கியமா வச்சாங்க. இப்ப ஒரு முடிப்பாரா முடிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கும் ஆன்சர் நான் சொல்லிட்டேன். காரணம் என்னன்னா, ஆஹ் இவர் கண்டிப்பா முடிப்பார், ஆனா தட்டு தடுமாறி முடிச்சிருவார். சரிங்களா? இவர் பிரில்லியண்டா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். பிரில்லியன்ட் அப்படிங்கிறது புதன் ரொம்ப வலுவா நிற்கிறார். ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதியும் அவரே. சரிங்களா? புதனும் வலுவா நிற்கிறார், ஐந்தாம் அதிபதியும் வலுவா நிற்கிறது, ரெண்டாம் அதிபதியும் நல்லா நிற்கிறதுனால கல்வி நல்லா வரும், நல்ல பிரில்லியண்டா இருப்பார், சூப்பரா படிப்பார் அப்படிங்கிற அமைப்புல இருக்கும். ஆனா இந்த எம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் காரகத்துவத்துல வரும்போது தடை ஏற்படும், சில அரியர்ஸ் வைப்பாரு. ஓகேங்களா? சில இது காரணமாக தடை ஏற்படும், தாமதம் ஏற்படும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சனி புத்தி போகும். சரிங்களா? இப்ப அடுத்தது அப்படியே இயர்ஸ் இதுக்குள்ள வாங்க. சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட். இப்ப புதன் புத்திக்குள்ள என்ட்ரி ஆயிரும். புதன் புத்தி இதே கண்டினியூ பண்ணி வைக்குமா அப்படின்னா புதனும் கண்டினியூ பண்ணும், கேதுவும் கண்டினியூ பண்ணும். சோ இப்ப இவர் கண்டினியூஸா டாக்டரேட் முடிச்சுட்டு வெளியில வந்துருவார். காரணம் புதன் புதன் சனி சாரம். சரிங்களா? அடுத்தது கேது செவ்வாய் சாரம். இதன் அடிப்படையில இவருக்கு கண்டினியூஸா, ஓகேங்களா? சோ இப்ப இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவருக்கு கண்டினியூஸா ஆஹ் புதன் சனிசாரம் வாங்கினதுனால இவர் வந்து மறுபடியும் சனியோட காம்பினேஷன்ஸ் வருது, செவ்வாயோட பார்வை பார்வை பெற்ற சனியோட காம்பினேஷன்ஸ் வருது. அடுத்தது ஆஹ் கேதுவோட புத்தி வருது. புதன் புத்தி முடிஞ்சு அடுத்தது கேது புத்தி. கேது எகைன் செவ்வாயோட சாரம், அடுத்து செவ்வாயோட பார்வையிலும் இருக்கிறதுனால கன்ஃபார்மா முடிச்சுட்டு வெளியில வருவார். ஆனா தடை ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பை சொன்னேன். கன்ஃபார்மா டாக்டரேட் முடிப்பார். ஆனா இவருக்கு அந்த துறையில ஆஹ் இவர் வந்து ஆர்வம் இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னேன். அதை ஒத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு அதுல ஆர்வம் இல்லை. இவர் வந்து டாக்டரேட் ஆகி வெளியில வருவாரே தவிர மருத்துவத்தை செய்ய மாட்டார், சேவையா செய்ய மாட்டார் இவர். சரிங்களா? அத ரிசர்ச் ஓரியன்ட் எடுத்துட்டு போவார். என்ன படிச்சுட்டு வந்தாரோ அதுல ரிசர்ச்ல இறங்கி புதுசா ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பார். ஓகேங்களா? அதுல ஒரு பெரிய லெவல்ல போவார். அதுல கவர்மெண்ட் அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்டு இல்ல அரசாங்கத்தின் உதவியினாலேயோ இதுலயோ ஒரு பெரிய லெவல்ல போயிட்டு ஒரு புதிய விஷயத்த கண்டுபிடிப்பார்.
மருத்துவத்துறையில. அதை தான் நான் இவங்களுக்கு சொன்னேன். அதான் ரொம்ப முக்கியமான விஷயமா அவங்க கேட்டாங்க அப்படியா அப்படின்னு. ஆஹ் ஸோ அந்த அமைப்புல தான் இருக்கு. ஏன்னா புதன் ஆஹ் ஸ்ட்ராங்கா நிக்குது. அப்ப புதன் வரும் பொழுது இந்த ஜாதகரும் அப்படிதான் சொன்னாரு, நான் மருத்துவர் ஆனா கூட ஆஹ் இந்த இந்த மருத்துவம் ஆனா கூட நான் வந்து மருத்துவ சேவையில போக மாட்டேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. சரிங்களா? சேவையில இல்லாம நான் வந்து அதுல வேற மாதிரியான ரிசர்ச் ஓரியன்ட் இல்ல, அது இன்னும் தெளிவா சொல்லல, ஆனா அதுல போக மாட்டேன். புக்ஸ் போடுறது, ரிசர்ச் ஓரியன்ட், இதை புக்ஸ்ல கன்ஃபார்மா போடுவார். மருத்துவம் சம்பந்தப்பட்ட புக்ஸ் கண்டிப்பா போடுவார். அதுல பெரிய லெவல் போவார். ஏன்னா புதன் தான் அதிக சுபத்துவம் அப்படின்னு சொன்னேன். அப்ப இந்த ஜாதகத்துல எது அதிக சுபத்துவம்? புதன். புதன் சம்பந்தப்பட்ட துறை, புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துல இவர் தொழில் பண்ணும் பொழுது பெரிய லாபத்தை அடைய போறார், அடைவார் அப்படிங்கிறத உண்மை. அப்ப சுபத்துவமான திசை நடக்குது, ராஜ யோகாதிபதி திசை நடத்துது. ஆனா இவருக்கு பிடித்தமான துறை இல்லாம வேற ஒரு துறையை தேர்ந்தெடுத்துட்டு உள்ள போறாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு இடையில உள்ள ஜோதிட சூட்சுமத்துல உள்ள ஒரு இன்டர்லாக்கு, சனி செவ்வாயோட காம்பினேஷன்ஸ், தசாபூத்திய சம்பவங்களை நிர்ணயிக்கிறதுனால சனி செவ்வாயோட சமசப்த பார்வையினால டாக்டருக்குள்ள போறாங்க. அதுலயும் தடை ஏற்படுது. இங்க செவ்வாய் சனியை விட அதிக சுபத்துவமானதுனால சனியை வந்து செவ்வாய் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? செவ்வாய் நல்ல விஷயமா பண்ணுதுங்கிறதுனால டாக்டரேட் போறாரு. அதை முடிச்சும் வருவார். உங்களுக்கு தசா புத்தியும் சொல்லிட்டேன், சார அடிப்படையிலையும் சொல்லிட்டேன். அப்ப கன்ஃபார்ம் முடிச்சு வருவார். ஆனா டாக்டரா செயல்பட மாட்டார். சரிங்களா? அடுத்தவரை கையை பிடிச்சி மருத்துவம் பார்க்க மாட்டார் இவர். அதுல புக்ஸ் போடுறது இல்ல அதுல நம்ம ரிலேட்டடான ரிசர்ச்ல வேற ஏதாவது மெடிசின்ஸ் கண்டுபிடிக்கிறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போவார் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துல உள்ள சீக்ரெட். இந்த ஜாதகத்துல ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூட்சுமம், ஜோதிட சூட்சுமங்கிறது இதுதான். சரிங்களா? இதை வச்சுதான் நம்ம அந்த தொழில போகும்போது இவர் பெரிய லெவல்ல போவார். அது சம்பந்தப்பட்ட துறை, அது சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல உள்ள போகும்போது பெரிய லெவலுக்கு போவார் அப்படிங்கிறதா வீடியோவோ கண்டென்ட் எடுத்து நேற்று போட்டேன். ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால அதை டெலிட் பண்ண வேண்டிய கட்டாயமாயிடுச்சு. ஆனா முக்கியமான ஜாதகம் அப்படிங்கிறதுனால எகைன் மறுபடியும் ஆஹ் மறுபடியும் நான் வந்து ஆஹ் இன்னைக்கு லைவ் பண்ணிட்டேன். சரிங்களா? ஜென்ரல் கமெண்ட்ஸ் இது சம்பந்தமான இது இந்த இன்னைக்கு உள்ள வீடியோவா இருக்கட்டும், இல்ல பழைய வீடியோவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஜாதகத்துல உள்ள டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து எனக்கு நாளைக்கு ஏழு மணிக்கு நீங்க ஏழு அஞ்சுக்கு நான் மறுபடியும் லைவ் வருவேன். அதுல பேசலாம், அதுல டவுட்ஸ் கேட்கலாம். வணக்கம் மேடம், சிவகாமி மேடம், ரொம்ப வணக்கம். உங்க வீடியோ தான் பாருங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஜென்ரலா என்ன உங்களோட ஒப்பீனியன்ஸ்ங்கிறத எனக்கு வாட்ஸ்அப் வேணும் பண்ணுங்க. தருண்குமார், நாளைக்கு டவுட்ஸ் வச்சுக்கலாம். வணக்கம் சுந்தர் பெரியசாமி, பரத் கோவை வணக்கம். நாளைக்கு நம்ம டவுட் செக்ஷன்ல கொஞ்சம் உங்களோட டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் பேசலாம். சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு இன்டிமேட் ஆகும். சரிங்களா? சரி, நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.